வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து அதிமுக தரப்புல போஸ்டர் ஓட்டப்பட்டிருக்குங்க. யாராவது நம்புவீங்களா? அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகவே ஆகாது. அண்ணாமலைக்கு தனிப்பட்ட வகையில் அதிமுக மேல வெறுப்பெல்லாம் கிடையாது. ஆனா அண்ணாமலை தலைமையில பாஜக வேகமாக வளர்றதை பார்த்துட்டு அதிமுக பயங்கர அப்செட்டு. ஏன்னா திமுகவா அதிமுகவா அப்படின்னு இருந்த காலத்தை திமுகவா பாஜகவா அப்படின்னு அண்ணாமலை மாத்தினாரா? அதனால அதிமுகவுடைய தலைவர்களுக்கு அண்ணாமலை மேல காண்டு. அதனால அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பிஜேபியை விமர்சனம் பண்றது, அண்ணாமலையை விமர்சனம் பண்றது, இதை தினமும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தன்னை விமர்சனம் செய்யறது அண்ணாமலை விட்டுறாரு. ஆனா கட்சியை யாராவது விமர்சனம் பண்ணா அது கூட்டணி கட்சி அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறது கிடையாது. அண்ணாமலை லெஃப்ட் ரைட்டு வாங்கிடுறாரு. அப்படிதான் அதிமுகவை லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கினாரா, அதுல ஒரு விரிசல் ஏற்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிருச்சு. பிறகு அண்ணாமலையுடைய தலைமையில ஒரு மூன்றாவது அணி வந்து உருவானுச்சு. பிஜேபி தலைமையில மூன்றாவதாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க பாஜக. தமிழக பாஜக வரலாறுலேயே டபுள் டிஜிட்ல பிஜேபி ஓட் ஷேர்லாம் வாங்கினது கிடையாது. இதுதான் first time. Three percentage two பர்சன்டேஜ்ல இருந்து லெவன் பர்சன்டேஜுக்கு பிஜேபியை வளர்த்தாரு அண்ணாமலை. என்டிஏ பதினெட்டு விழுக்காடுக்கு மேல ஓட் ஷேர் வாங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில். ஸோ அப்படியே அந்த டைரக்ஷன்ல போய்க்கு இருக்கும்போது பாஜகவுடைய மேலிடம் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, அதிமுகவோடு மறுபடியும் கூட்டணி வைக்கலாம். ஏன்னா அதிமுகவோடு கூட்டணி வச்சாதான் திமுக ஆட்சியை வீழ்த்த முடியும், திமுக ஆட்சியை துடைத்து எறிய முடியும் அப்படின்னு பாஜக மேலிடம் முடிவெடுக்கிறாங்க. அண்ணாமலை அண்ணாமலைக்கு அது பர்சனலாக பிடிக்கல. இருந்தாலும் திமுகவை வீழ்த்தணும்னா வேற வழி இல்லை இல்லை, சரி ஓகே கோஆன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. இருந்தாலும் இந்த கட்சி விவகாரம், கூட்டணி விவகாரத்திலிருந்து அண்ணாமலை கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். இப்போ திருநெல்வேலியில அமித்ஷா அவர்கள் தலைமையில பூத் கமிட்டி மீட்டிங் வந்து நடந்துச்சு. இந்த மீட்டிங்ல அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்க என்டிஏ உறுப்பினர்கள் உழைக்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க உழைக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரா. மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணி ஜெல்லாக தொடங்கியிருக்கு. இதற்கு நன்றி தெரிவித்து தான் அதிமுக தரப்புல அண்ணாமலைக்கு போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. இதை திமுக எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னா, ஒண்ணு கூடிட்டாங்கய்யா ஒண்ணு கூடிட்டாங்கய்யா அப்படிங்கறதான் திமுகவுடைய ரியாக்ஷன். ஏன்னா அண்ணாமலை அதிமுக இடையேயான மோதல் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணி ஜெல்லாகாம இருந்துச்சு. சும்மா பெயரளவுக்கு தான் கூட்டணி அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. உள்ள தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய கோபம், அதிமுக மேல பாஜக தொண்டர்களுக்கு கோபம், பாஜக மேல அதிமுக தொண்டர்களுக்கு கோபம், இப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா பாஜக எதிர்பார்க்கறது நியாயமான ரெண்டு கோரிக்கை. ஒண்ணு, டீசெண்டா தொகுதி பங்கீடு இருக்கணும், லெவன் பர்சன்டேஜுக்கு மேல ஓட் ஷேர் நாங்கள் வாங்கியிருக்கோம், அதன் அடிப்படையில் தொகுதி பங்கீடு செய்யப்படணும் அப்படிங்கிறது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படிங்கிறது ரெண்டாவது கோரிக்கை. இந்த நியாயமான கோரிக்கையை பாஜக முன்வைக்கிறாங்க, அதற்கு அதிமுக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதுலேயே அந்த கூட்டணி ஜெல்லாகாம இருந்துச்சு. இப்போ அண்ணாமலை இபிஎஸ் முதல்வராக்க என்டிஏ கேடர்ஸ் உழைக்கணும், எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரா. திடீர்னு இந்த வார்த்தையை விட்டதுக்கான பின்னணி என்ன சொல்லப்படுதுன்னா, பாஜக மேலிடத்துக்கிட்ட தொடர்ந்து அண்ணாமலை இந்த தொகுதி பங்கீடு விவகாரம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு, இந்த விவகாரத்தை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு.
இதில் விட்டு கொடுத்துடாதீங்க அப்படின்னு எப்பெல்லாம் டெல்லிக்கு போறாரோ இல்லை மேலிட தலைவர்கள் தமிழகம் எப்பெல்லாம் வராங்களோ இந்த ரெண்டு விஷயத்தை ஸ்ட்ராங்காக பதிய வச்சுக்கிட்டே இருக்காரு. பாஜக மேலிடமும் அதிமுக கிட்ட பேசிய அந்த பேச்சு வார்த்தையில அதிமுக இந்த இரண்டு கோரிக்கைகளுக்கு சம்மதம் தெரிவித்த மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கு. இதன் காரணமாக தான் அண்ணாமலை இபிஎஸ் முதல்வராக நம்ம எஃபர்ட்டை போடணும் அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காரு. அப்போ தொண்டர்களுக்கு என்ன அப்படின்னா, பிஜேபி கேடர்ஸுக்கு என்ன ஆசைனா, இந்த ரெண்டு கோரிக்கைகளும் நிறைவேறணும், ஆட்சி அதிகாரத்தில் பிஜேபிக்கு பங்கு வேணும், தொகுதி பங்கீடு டீசெண்டாக இருக்கணும். ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் இருக்கும்போது இருபது தொகுதிகளில் போட்டியிட்டோம், இந்த வாட்டி மினிமம் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடணும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய விருப்பம். அதை டெல்லி மேலிடத்துக்கிட்ட சொல்லி அண்ணாமலை அந்த ரூட்ல கரெக்டாக காய்களை நகர்த்திக்கு இருக்காரு. ஸோ அதன் காரணமாக தான் இப்போ இப்படிப்பட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சில ரிப்போர்ட்ஸ் கிடைச்சிருக்கு. எது எப்படியோ திமுக கதற ஆரம்பிச்சிருக்காங்க நேற்றுலேருந்து. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு காலையிலிருந்து கதறல், நேற்று காலையிலிருந்து. இது முதல் டாபிக். அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த திருநெல்வேலி மீட்டிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கினுச்சு, ஏடிஎம்கே இருபத்தி ஒரு விழுக்காடு வாக்குகளை வாங்கினுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்று நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம், என்டிஏ சர்க்கார் அமையும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. இது இந்தி கூட்டணி தரப்புக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அமித்ஷா அவர்களுடைய தமிழக வருகை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தியை பிஎம் ஆக்க சோனியா காந்தி விருப்பப்படுறாங்க, உதயநிதி ஸ்டாலினை சிஎம் ஆக்க ஸ்டாலின் விருப்பப்படுறாரு, இது ரெண்டுமே நடக்க போறது கிடையாது வரலாறுல அப்படின்னு அமித்ஷா பேச உடன்பிறப்புகள் கதறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கிள் இஷ்யூ. விஜயுடைய மதுரை மாநாட்டில் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிட்டுருக்காரா, இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. விஜயை விமர்சனம் பண்றாங்க, நாகரிகமான முறையில எதா இருந்தாலும் பொலிட்டிக்கலா விமர்சனம் பண்ணணும், அது என்ன அங்கிள் கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் மற்றும் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் கொந்தளிக்கிறாங்க. தாவேகாவினர் என்ன சொல்றாங்கன்னா, அங்கிள் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, ஸ்டாலின் அவர்களுடைய வயசு எழுபத்தி ரெண்டு, விஜயுடைய வயசு ஐம்பத்தி ஒன்னு, டிஃபரன்ஸ் எவ்வளோ, இருபத்தி ஒரு வயதுகள் டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு பேருக்கும். அப்ப ஸ்டாலின் அவர்களை அங்கிள் முறை அழைத்து கூப்பிடுறதுல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தாவேகாவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல இருபத்தி ஒன்பது வயசு இருக்கக்கூடிய ஒருத்தர், சரி நாங்கள் வந்து விஜயை மாமான்னு கூப்பிடலாமா, அங்கிள் நாங்கள் கூப்பிடவா, ஏன்னா விஜய்க்கு ஐம்பத்தி ஒரு வயசா இருபத்தி ஒன்பது வயசு இவருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு வயசு டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப விஜய் அவர்களை அங்கிள் விஜய் அப்படின்னு கூப்பிட்டா அதை தாவேகாவினர் ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் ஸ்டாலினை அங்கிள் கூப்பிடுறத இந்த ஏஜ் டிஃபரன்ஸை கணக்கு காட்டி சரிதானேன்னு சொல்றாங்க. இதே இருபத்தி ஒன்பது முப்பது வயது இருக்கக்கூடிய ஒருத்தர் விஜயை அங்கிள்னு சொன்னா அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறாங்க. இந்த தாவேக்காவினரை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படிங்கிறதான் கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.